கழகத்துக்காக பணியாற்றி அம்மாவால் ஆசி பெற்றவர்கள், அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர்களை அவர் எடப்பாடியார் அவர்கள் கூறவில்லை. இந்த கழகத்திற்கு துரோகம் செய்தவர்கள் இன்று திமுகவில் ஐக்கியமாகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பற்றி அவர் சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக அது போன்ற அதிமுக துரோகிகளை நாங்களும் எங்களுடைய தலைவரும் சேர்க்க மாட்டார் என்பதனை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
2026 நீங்க ஒன்றிணையலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? அதிமுக புதுச்சேரியில எப்படி போட்டியிடுவீங்க?
கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற பொதுத் தேர்தலில் 25லே நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து விடுவோம். ஒன்றிணைந்து எங்களுடைய தலைமையை ஏற்று பிற கட்சிகள் வந்து எங்களோட கூட்டணி வைத்து நாங்கள் ஆட்சி அமைப்பதை உறுதியாக இருக்கின்றோம். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கண்ட கனவு நினைவாக்கின்ற வகையிலே இந்த கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் மலர வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடத்திலே பெருந்திரளாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையானது கண்டிப்பாக மக்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்பதை நாங்கள் உறுதிபட கூறுகின்றோம். தமிழகத்திலே நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியானது அனைத்து விதத்திலும் மக்களுக்கு விரோத ஆட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெகு விரைவாக எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழகத்தினுடைய மக்கள் பேர் ஆதரவோடு ஆட்சி அமைப்பதற்குண்டான முயற்சிகள் அத்தனையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதே போன்று புதுச்சேரியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சி அமைவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு புதுச்சேரியிலும் தமிழகத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சி மலரும் என்பதனை இந்த அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழாவிலே நாங்கள் சபதம் ஏற்கின்றோம். கண்டிப்பாக எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு புதுச்சேரியிலும் தமிழகத்திலும் அம்மாவுடைய ஆட்சி மலரும் என்பதனை நாங்கள் கூறுகிறோம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கட்சி தலைவரின் புகழ், கட்சி தலைவரின் புகழ், அம்மாவின் புகழ், இந்திய அண்ணா திராவிட கழகம், இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
வேணாம், ஒன்று லைவ்.
தரத்தம்.